அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபூ கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், பைனமா நஹனு நுஸல்லி மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுது கொண்டிருந்தோம். அப்போது பின்னால் ஒரு சப்தத்தை கேட்டார்கள். ஏதோ ஒரு சப்தம் ஒன்று கேட்டது. ஃபலம்மா சல்லா காலமா ஷஅனுக்கும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக முடித்த பிறகு பின்னால் திரும்பி கேட்டாங்க, என்ன சத்தம் வந்துச்சு, ஏதோ ஒரு இரைச்சல் கேட்டுச்சே, சத்தம் கேட்டுச்சே, என்னன்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னார்கள், இஸ்தஅஜல்னா இல ஸலாத், நாங்கள் தொழுகைக்காக பள்ளிக்குள் வந்தோம், நீங்கள் தொழுகையை ஆரம்பித்து விட்டீர்கள், தக்பீர் கட்டி விட்டீர்கள். அதனால் அந்த ரக்காத்தில் நாங்கள் சேர்ந்துடணும், ரக்காத்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஃபலா தஃஅலு, அப்படி செய்யாதீங்க. தொழுகைக்காக ரக்காத்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்லது தக்பீர் தஹரீமா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வேக வேகமாக நீங்கள் வர வேண்டாம். இதா அத்தைத்துமு ஸலாத்த ஃபஅலைக்கும் பிஸ் சகீனா, தொழுகைக்கு நீங்கள் வருவதாக இருந்தால் அமைதியாக வாருங்க, அமைதியாக நிதானமாக வாங்க. ஃபமா அதிரக்தும் ஃபசல்லு வமா ஃபாத்தக்கும் ஃபாத்திம்மு, எது உங்களுக்கு கிடைக்கிறதோ அதை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், எது உங்களுக்கு தவறி போச்சோ அதை நீங்கள் இமாம் சலாம் கொடுத்த பிறகு பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார். தொழுகைக்கு வரும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், மெதுவாக நிதானமாக நடந்து வர வேண்டும். தொழுகை போயிரும், ரக்காத்து போயிரும், தக்பீர் தஹரீமா தவறி போயிரும் அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக திபுதிபு என்று ஓடி வருவதை இஸ்லாம் விரும்பவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வராதீங்கன்னு சொன்னாங்க. ஒரு ஹதீஸில் இப்படி வந்திருக்கிறது, இதா உக்கீமத்தி ஸலாத்து ஃபலா தஅதூஹா வ அன்தும் தஸ்அவுன், தொழுகைக்காக இக்காமத்து சொல்லப்பட்டால் நீங்கள் வேக வேகமாக நீங்கள் வராதீங்க, மெதுவாக நிதானமாக வந்து தொழுகையில் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், இக்காமத்து சொல்லப்பட்ட பிறகு அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்து இக்காமத்து சொன்ன பிறகு அப்படி ஆடி அசைஞ்சு வரணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. முன்னாடியே வந்து தொழுகைக்காக நாம் நம்மை தயார்படுத்தி கொண்டு தக்பீர் தஹரீமாவோடு ஜமாத்தோடு சேர்வதற்காக நம்மை நாம் ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். எப்போ வந்தாலும், பாங்கு சொல்லும்போது வந்தாலும் சரி, பாங்கு சொல்லப்பட்ட பிறகு வந்தாலும் சரி, இக்காமத்து சொல்லப்பட்ட பிறகு வந்தாலும் சரி, ஜமாத் நடந்து கொண்டு இருக்கிற பொழுது வந்தாலும் சரி, ஓடி வரக்கூடாது, அமைதியாக நிதானமாகத்தான் வர வேண்டும்.
ஏன் இப்படி இக்காமத் சொல்லப்பட்ட பிறகு நீங்கள் நிதானமாக வாங்க, ஓடி வராதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பெரும்பாலும் நம்ம அப்படி தான் செய்வோம். அந்த நேரத்தில் தான் நம்ம வேகமாக வரணும்னு நினைப்போம். இக்காமத் சொல்லப்பட்டுடுச்சு அப்படின்னா அந்த ரக்காத்து பிடிச்சிடணும், அந்த ரக்காத்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நேரத்தில் தான் நாம் ஓடி வருவோம். அதனால் அதை குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர எப்போ தொழுகைக்கு வந்தாலும் நிதானத்தோடு அமைதியாக வர வேண்டும் என்பது தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வழிமுறை. அதனால் ஓடி வரக்கூடாது. ஓடி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம், ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ரெண்டு காரணங்கள். ஒன்று, நாம் தொழுகை நடந்து கொண்டிருக்கிற பொழுது வேக வேகமாக ஓடி வரும் பொழுது தொழுது கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அது இடையூறாக, அந்த சத்தம் அவங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும். அதனால தானே கேட்டாங்க திரும்பி, என்ன சத்தம் வந்துச்சுன்னு கேட்டாங்களா இல்லையா? நாங்கள் ஓடி வந்தோம், தொழுகையை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விரைவாக வந்தோம் அப்படின்னு சொன்ன பொழுது அப்படி செய்யாதீங்கன்னு தடுத்தாங்க. அப்போ தொழுகையாளிகளுக்கு இடையூறாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் தொழுகை அப்படிங்கிறது அல்லாஹோடு உரையாடுவதற்காக நாம் வந்திருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு முன்னால் நின்று பேசுவதற்காக நாம் நம்மை தயார்படுத்தி கொண்டு, நம்மை சுத்தப்படுத்தி கொண்டு, உது செய்து கொண்டு நாம் வர்றோம். அல்லாஹ்வோடு பேசக்கூடிய அந்த நிலையில் நாம் எப்படி வரணும்? ஒழுக்கத்தோடு வரணும், அமைதியாக வரணும். ஓடி வர்றது அது ஒழுக்கமாக இருக்காது. ஒரு பெரிய தலைவரை நாம் சந்திக்க போகிறோம், பெரிய நாட்டை ஆளக்கூடிய ஒரு ஆட்சியாளரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா அந்த அவர் இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்துக்குள் நாம் எப்படி வருவோம்? நிதானமாக, அமைதியாக அப்படி வர்றது தான் அது டிசிப்ளின், அதுதான் ஒழுக்கம். திபு திபு திபுன்னு ஓடி வர்றது அது ஒழுக்கமாக இருக்காது. படைத்தாளக்கூடிய ரப்பை சந்திப்பதற்கு வரும் பொழுது நாம் எப்படி வரணும்? ஒழுக்கத்தோடு நிதானமாக அமைதியாக வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த ஹதீஸினுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனால் ஓடி வருவதை இஸ்லாம் விரும்பவில்லை. எது கிடைக்குதோ அது நமக்கு அல்லாஹ் நசீபாக்கியது. அந்த ரக்காது கிடைக்கலன்னா திருப்பி தொழுதுக்க வேண்டியதுதான், இமாம் ஜமாத் தக்பீர் சலாம் கொடுத்த பிறகு. பொதுவாக எந்த காரியத்தையும் நிதானத்தோடு செய்வதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் அதை நிதானமாகத்தான் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நிதானத்தை தான் விரும்பினார்கள். அப்துல் கைஸ் என்ற ஒரு கூட்டத்தார்கள், கோத்திரத்தார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதன் முதலாக சந்திப்பதற்கு அவங்க ஊர்ல இருந்து கிளம்பி வந்தாங்க. மதீனாவுக்கு வந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டும் என்கிற ஆவலோடும் ஆசையோடும் வந்திருக்கிறார்கள். ரொம்ப எதிர்பார்ப்போடு வர்றாங்க.
மதீனாவுக்குள் நுழையிறாங்க. அவங்களுக்கு பெருமானாரை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை. மஸ்ஜிது நபவி கிட்ட வந்துட்டாங்க. கிட்ட வந்த உடனே அவங்கள கையும் உடலை காலும் உடலை பெருமானார் அங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே கொண்டு வந்த சாமான்கள்லாம் அப்படியே போட்டுட்டு குதிரையிலேயே ஒட்டகத்திலே வந்திருக்காங்க. அதை அப்படியே நிறுத்திட்டு வேக வேகமாக ஓடி வந்து பெருமானாரை முசாபா செஞ்சு முத்தம் கொடுத்து அப்படி செஞ்சாங்க. ஆனால் அந்த கூட்டத்தை வழிநடத்தி வந்த அந்த கூட்டத்தினுடைய தலைவர் அஷஜ்ஜி அவர் மட்டும் என்ன செஞ்சார் அப்படின்னா, அவங்கள மாதிரி ஓடி வரல, அவங்கள மாதிரி வேக வேகமாக வரல. அவர் வந்தார். வந்த உடனே அவர் பயணித்து வந்த அந்த ஒட்டகத்தை ஒரு இடத்துல கட்டி போட்டார். அவர் கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் ஒரு ஓரமாக வச்சார். அவர் உடுத்திருந்த அந்த ஆடையை களைஞ்சிட்டு, ஏன்னா புழுதி படிஞ்சிருக்கும், அழுக்கு அடைஞ்சிருக்கும், அந்த ஆடையெல்லாம் கழட்டிட்டு வேற ஒரு புத்தாடை அணிஞ்சிட்டு தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு தயார்படுத்தி கொண்டு மெதுவாக நிதானமாக பெருமானாரை சந்திப்பதற்கு பள்ளிக்குள் வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்த உடனே சந்தோஷப்பட்டு அவரை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு கண்ணியப்படுத்தினாங்க. கண்ணியப்படுத்திட்டு சொன்னாங்க, இன்ன ஃபீக ஹஸ்லத்தைன், அஷஜ்ஜே உன்னிடத்தில் இரண்டு நற்குணங்கள் இருக்கிறது. அதை அல்லாஹும் விரும்புகிறான், அவனுடைய தூதரும் விரும்புகிறார்கள். ஒன்று அல் ஹில்ம், சகிப்புத்தன்மை உன்னிடத்தில் இருக்கிறது. ரெண்டாவது அல் அனாத், நிதானம் உன்னிடத்தில் இருக்கிறது. இதை நானும் விரும்புகிறேன், அல்லாஹும் விரும்புகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெருமானாரை சந்திக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். அவருடைய திருமுகத்தை பார்க்கறதுக்காக தான் அவங்க ஓடாடி வந்திருக்கிறாங்க. மிகுந்த எதிர்பார்ப்போடு ஆசையோடு வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆசையாக அந்த அந்த எதிர்பார்க்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட அவசரப்படாமல் நிதானமாக வருவதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்புகிறாங்க. அப்போ எந்த காரியமாக இருந்தாலும் அவசரப்படக்கூடாது. தொழுகைக்கு வரும் பொழுது நிதானத்தோடு அமைதியாக வர வேண்டும். குறிப்பாக பள்ளிக்குள் வருகிற பொழுது மெதுவாக ரொம்ப அமைதியாக வர்றதை தான் இஸ்லாம் நமக்கு விரும்புகிறது, கற்றுத்தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய இறை இல்லத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒவ்வொரு ஒழுங்குகளையும் சரியான முறையில் பேணி நடக்க தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.